உத்திரமேரூர்.
ஐயா கொஞ்சம் நவுந்துக்கோங்க. ஐயா உங்க பேர் என்ன சொன்னீங்க?
வேணுகோபால்.
வேணுகோபால் சரி. ஆ வாயில என்ன இப்படி எடுத்துட்டு வர? நல்ல இலையா எடுத்துட்டு வர குமாரிமா. மா அந்த பக்கம் பின்னாடி இருக்கு பாரு மரம், போங்க. வா அம்மா இதை பாரும்மா, இதோ இருக்கு பாரும்மா, இதோ இதை இதை எடுத்துக்கோம்மா. குமாரிம்மா என்ன பாருங்க, அந்த இலைய இறங்க. ஐயா கத்தி இருந்தா கொடுங்க, அந்த இலைய எடுத்துக்கோங்க, அந்த இலைய எடுங்க. கணேசனா அந்த இலைய இறங்க, அந்த இலைய பிடிச்சி அதை கட் பண்ணுங்க. அதை கை அதை இது பண்ணு. ஆ போதும் ஐயா. ஆ அவள்தான். ஆ நல்லதுங்க ஐயா. அம்மாவை அம்மா கிட்ட ருத்ராட்சம் பொதுமக்கள் கட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்தோம். இலைய எடுத்துட்டு வாங்க கேட்டு வாங்க. ஐயா இதை கொஞ்சம் பிடிங்களா, நான் வந்துடுறேன்.
ஏய் சோப்பு மரம்.
திருச்சிற்றம்பலம். ரொம்ப ஆனந்தம், பசி,
முதல்ல அங்க ஆர்ச்சி பண்ண பிறகு தான் வடிப்பாரு.
ஆமா ஆமா, நீங்க உங்க வேலை முடிஞ்சு.
தூக்கம் எல்லாத்தையும் மறந்து எல்லாம் வந்து இறை மயக்கம், இறைவனுடைய பேரன்பிலே நிலைத்திருக்கக்கூடிய நேரத்திலே எம்பெருமானுடைய திருநாமம் அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகளே, அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகளே,
இரு இரு இரு, அவர் இவரு வேணான்ட்டாரு, இவர் வேணாம், அந்த பேஜெல்லாம் முடிட்டு வந்துட்டாரு.
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகளே.
அப்படியா?
அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
மன்னிக்கணும் ஐயா.
பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர் கொண்டு ஆர்வத்தே உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போழ்வார் கடவுள் விரட்டனாரே. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசைவாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன் உழந்தார் தலையில் பழிகொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூரை வைத்தருளாய் அங்கே அடியேன் அதிகை கெடிய வீரட்டான துறை அம்மானே.
என்னம்மா?
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேட்டவே உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாவிலம் காலையும் மாலையும் ஊட்டவே ஆவண உள்ளம் விரிக்கும் பாட்டவே காட்டும் பாலறியாமே.
ம்? பூ ஏகத்துல வச்சிட்டாங்கம்மா. காய் மாலை அதை வச்சிருக்காங்க.
நம்ம பூ எடுத்து கொடுத்துட்டீங்களா?
அடியனேன் அறியாமை கண்டும் என் அடிமை வேண்டி அடிசை கபடி கருணை பரனே போற்றி.
எல்லாமே ஏகத்துக்கு போட்டோம். அவலு, பொரி, கல்லுண்டை, எள்ளுண்டை, ம், அப்புறம் என்னம்மா வாங்கின?
குடிசை பாதாள தூயனல் போற்றி.
கொப்பரை தேங்காய் வாங்கினியா?
கொடியடி கொண்டமேனி புசடை புராண போற்றி.
எல்லாம் வாங்கினா பேரிச்சம்பழம்.
தென்தில்லை மன்றியுள்ளாய்
ஆடி
நாட்டு சக்கரை.
போற்றி.
போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் மானாய் போற்றி.
இன்றனக்காரமுதமானாய் போற்றி.
இறைவன் திருவாய் விளக்கி வணங்குகின்றோம். இறைவன் திருவாய் விளக்கி வணங்குகின்றோம்.
இவன் திருவாய்மொழிக்கு
இறைவன் திருவாய் விளக்கி வணங்குகின்றோம். இறைவன் திருவடி விளக்கி வணங்குகின்றோம். இறைவன் திருவடி விளக்கி வணங்குகின்றோம். இறைவன் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். விரிசடை நந்திக்கு காட்டவும் நாவிலும் காலையும் மாலையும் ஊட்டவே ஆவண உள்ளம்
இன்னும் வரேன்.
ஆலரியாமே. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. எம்பெருமான் கண்ணை இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து இந்த விழாவை ஒரு பெரிய திருவிழாவாக ஆக்கிட்டீங்க. இங்க வரும்போது உண்மையிலே இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த விழா நடைபெறும் நினைச்சு கூட பார்க்கல. ஒரே ஒருத்தர் தான் இருந்தாங்க ஊர்க்காரங்கன்னு. ஆனா இவ்வளவு அன்பர்கள் திரண்டு வந்து விழாவை ரொம்ப சிறப்பித்து நீங்களும் மிகுந்த ஒரு இறை ஆனந்தத்திலே இருப்பீர்கள் நம்புகிறோம். எல்லாருக்கும் கண்டமணி கொண்டு வந்திருக்கோம். நாங்க கட்டியிருக்கோம் பாத்தீங்கன்னா கழுத்துல இந்த கண்டமணி எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கோம்.
கொடுத்து எடுத்த
பெண்களுக்கு கையில
நீ தான்
பையில தொகுது பாரு, தோ பை, இந்த பையில
கொடுப்போம். சுவாமி திருமுன்பே கட்டிக்கலாம். அவங்க
கண்டமணி ஏடு.
அவன் கட்டட்டும் கட்டட்டும்.
மாங்கல்யத்திலும் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கையில கட்டாம கையில கொடுக்காம கழுத்துல கட்டி விடுவோம். ஆண்களுக்கு கையில கொடுக்காமல் கழுத்துல கட்டி கொடுவோம். கட்டாயமா நீங்க எல்லாரும் ருத்ராட்சம் வாங்கிக்கோங்க. நம்ம வந்து புலால் மாமிசம் சாப்பிடுறோமே ருத்ராட்சம் கட்டலாமா அப்படின்னு நினைக்காதீங்க.
இப்ப திருநீரும் நம்ம எல்லாரும் பூசுறோம், சாப்பிடுறவங்க சாப்பிடாதவங்க எல்லாம் திருநீர் பூசுறோம். ஆனா திருநீரை விட உயர்ந்தது வேற எதுவுமே கிடையாதுங்க. ருத்ராட்சத்தோட உயர்ந்தது திருநீர். ஆனா வேர்வையிலையும் மற்ற காரணங்களால் திருநீர் நம்ம பூசுறது அழிஞ்சாலும் இந்த கண்டமணி நமக்கு ஒளியாக இருக்கும். மீண்டும் சொல்ற, இறை சாதனங்களான சிவநாமம் நமச்சிவாய மந்திரமும் இந்த கண்டமணி ருத்ராட்சமும் திருநீரும் எப்போதும் நம்மோடவே இருக்கணும். இதுதான் நமக்கு பெரிய கவசம். கவச நீர் என்னன்னா இதுதான். அதனால தயவு செய்து எல்லாரும் ருத்ராட்சம் வாங்கி நிறைய கொண்டு வந்திருக்கோம், எல்லாருக்கும் இருக்கு. மேலும் இப்போது ஒரு திருவாசகத்திலே திரு அன்னை பத்து, தான் இறைவனை பிரிஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய மனவேதனையை தன்னுடைய செவிலித்தாய் மூலமாக பெருமானுடைய பேரன்பை சொல்றா ஒரு பெண். அது யாருன்னா நம்ம தான் அந்த உயிர். பெருமானே, நான் எப்படியாவது இந்த பிறவில உன் திருவடியை அடையிறதுக்கு நீ அருள் புரியணும் அப்படின்னு என் காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி வேண்டுதல் வேண்டும்.
அம்மா குமாரிம்மா, அம்மா வச்சு விடுவாங்க, அம்மா கிட்ட கொடு. இதையும் பிடிச்சிக்கோ, குழந்தைங்களை வச்சு விடு.
எல்லா செல்வங்களும் இருக்கும், நாளைக்கு இல்லாம போயிடும்.
நல்லா பட்டி அடிங்க.
அல்லது நாம அதை அனுபவிப்போம், அல்லது நாம இல்லாம போயிடுவோம். ஆனா திருவடி பேருங்கிற ஒரு நிலையான செல்வத்தை நாம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு தான் இந்த பிறவி.
விடுங்க விடுங்க.
இதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்களைய சிவநாமத்தை சொல்றது, சிவ சிந்தனையில இருக்கிறது, சிவபெருமானுடைய நூல்களை படிச்சு விரும்பி படிக்கிறது, பாடுதல் செய்வது, உழவாரப்பணி செய்வது, இது போன்ற காரியங்கள்லாம் தொடர்ந்து செய்து வர அகத்தில் இருக்கக்கூடிய ஆணவ இருள் வந்து முழுவதுமாக நீக்கப்பட்டு இறை ஒளி மின்னும் என்று சொல்லிக் கொள்கிறோம்.
அதாவது பெரியவங்க போடும்போது அவங்க கண்ணை பாரு குரு.
இந்த அன்னை பத்து தயவு செய்து அப்படியே எம்பெருமானை அப்படியே மனம் முழுக பாருங்க. பாருங்க, இங்க நீங்களே அபிஷேகம் பண்ணீங்க சுவாமிக்கு, இது எவ்வளவு சிறப்பு பாருங்க. அது போல ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் தயவு செய்து உங்களால ஒரு நூறே நூறு மில்லி மட்டும்தான் பசும்பால் இருக்குன்னா அது பரவாயில்லை.
வாடாமல்லி பூ சூப்பரா இருக்கு. வாடாமல்லி பூ
அந்த நூறு மில்லி பசும்பாலையாவது எடுத்துட்டு வந்துட்டு வரிசையில நின்று நீங்களே சுவாமிக்கு நீராட்டுதல் அபிஷேகம் பண்ணலாம்.
பரவாயில்ல, இறங்கி ஓடி போய் பறிச்சுட்டு அந்த பூ தேன் பூ. ம் நல்லா
அதனால இந்த மாதிரி ஒரு மக்கள் வழிபாடா நீங்க கொண்டு வரணும். அந்த ஒரு நிலை வந்தாதான் அந்த அன்பு பெருகும், இறைவனுக்கு நமக்குள்ள தொடர்பு அதிகரிக்கும் என்று சொல்லி திரு அன்னை பத்து முடிந்த உடனே மகா தீப ஆர்த்தனை ஆராதனை செய்து விழாவை நிறைவு செய்வோம்.
இருக்குமா இருக்குமா இங்கதான் இருக்கும்.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம். என்ன பண்றீங்க?
திருச்சிற்றம்பலம். மொழியர்
செம்மேனிய நாத பறையினர் அன்னி என்னோ நாத பறையின நான் முகன் மாலும் நாதரின் நாதனார் அன்னே என்னோ. நஞ்ச கருணை கடலின உள் நின்று உருக்குவர் அன்னே என்னோ. உள் நின்று உருக்கி உழப்பில்ல ஆனந்தம் கண்ணி தருவரால் அன்னே என்னோ. அழகிய சித்தத்து இருப்பரால் அன்னே என்னோ.
ஆடவ பூணுடை தொல்பொடி பூசிட்டு வேடம்
பூனுடை தோல்பொடி பூசிட்டோர் வேடம் இருந்தவர்
வேடம் இருந்தவர் அன்னை
இருந்தவர்
அன்னே என்னோ.
என்னும் வேடம் இருந்தவர்
வேடம் இருந்தவர் கண்டு கண்டென்னுள்ள பாடும் இது என்ன அன்னே என்னோ.
பாடும் இது என்ன நீண்ட கரத்த நெறிதரு துஞ்சிய பாண்டிய நாடலால் அன்னே
நித்தமத்த நெறித்தாறு கொஞ்சிய பாண்டியன் நாடலால் அன்னே என்னோ. பாண்டிய நாடல் பரந்தெழு ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னோ.
சிந்தையில் ஆனந்து செய்வரால் அன்னே உன்னற்கரிய உத்தர மங்கையர் மன்னுவது அன்னே மன்னுவது நெஞ்சில் மாலையில் நான்கிலும் என்ன அதிசயம்
ஆகரிய உத்தர மங்கைய மண்ணுவது என் நெஞ்சில் அன்னே என்னோ. மண்ணுவது என் நெஞ்சில் மாலையில் நான்கிலும் என்ன அதிசயம் அன்னே என்னோ.
வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்கு வாயத்தர்
வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னோ. பள்ளிக்கு பாயத்தர் பாய்பறி மேற்கண்ட உள்ளம் கவர்வரால் அன்னே என்னோ.
பள்ளிக்கு கொண்டு உள்ளம் தாலி அருளின
அருளினர் சந்தன சாந்தினர் ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னோ.
ஆளுமையால்
ஆளுமையாலும் அடிகள தம் கையில்
காலம் இருந்தவர் அன்னை என்னும்.
என்னோ. பங்கின தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னோ. ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ள வாடும் இது என்ன அன்னே என்னோ.
என்ன கொன்றை மதியமும் புவில மத்தமும் குன்றிய சென்னியார் அன்னே குன்றிய சென்னியும் மத்தமும் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே திருச்சிற்றம்பலம்.
மதியமும் பூவில மத்தமும் துன்றிய சென்னியின் அன்னே என்னோ. துன்றிய சென்னியின் மத்தமும் மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னோ. இன்றென காணவாறு அன்னே என்னோ. இன்றென காணவாறு அன்னே என்னோ. திருச்சிற்றம்பலம்.
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள். அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
அகத்தீஸ்வரர் பெருமான் அகத்தீஸ்வரர்
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி
அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி.
மலிவளம் சுரக்க மன்னன் கோன்மிகு அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்க, நற்றவர் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மை போல் சைவ நீதி.
எல்லா பேயும் செய்யா பேயும் பொறா பேயும் எல்லா பேயும்
போற்று போற்றி
அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள், அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள், அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி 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 அகத்தீஸ்வரர்.
கைலை மலையான்.
இந்தாம்மா. ஐயா கிளம்பிட்டாரு. எங்க மாறாதீங்கம்மா, வாங்க.
வாங்க வாங்க ஐயா, வாங்க
வாங்க.
ஐயா.
இங்க காப்பா, இங்க காப்பா.
கற்பத்தை கட்டி விபூதி ஏற்றுவாங்க.
நல்லா இருக்காரு பாரு. எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டு காலமா இந்த மண்ணுல போய் இருக்காரு.
குமாரிம்மா வாங்க, ராதிகம்மா வாங்க, கார்த்திகையா யார் யாருமே காணோம்.
ஆ
அம்மா
அம்மா அம்மா
Ammaiyappan அடியார்கள் திருப்பணி அறக்கட்டளை மிகவும் சிறப்பாக தொண்டு பிரார்த்தனை.
அவங்க அவங்க கிட்ட கொடுங்க. ஐயா நீங்க எடுங்க.
லைவ் போட்டுக்கிறாங்களா?
அம்மா அம்மா அர்ச்சனா ஐயா பண்ணிடு. தேங்காய் உடைச்சு
பண்ணுவாரு, அவர் தான் பண்ண சொல்லிக்கிறேன். தேங்காய் உடச்சு இருக்குமா? தேங்காய் தேங்காய் உடச்சு கற்பூரம் காட்டணும்.
ஐயா எப்போ வந்தீங்க? சரி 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 வாங்க ஐயா. அதனால என்ன இருக்கு அம்மா? ம் கண்டமணி எடுத்து கட்டிடு. சரியா? அது முடிச்சிட்டு வா. நான் வெளியே போட்டா.
இந்தம்மா இந்தம்மா இந்தம்மா.
ஆ ஐயா மன்னிக்கணும் ஐயா. ஆ
அன்னதானம் கொடுக்கறதுக்கு.
போ போ ரெடி பண்ணுங்க.